எல்லோருக்கும் வணக்கம். அடிப்படை ஆங்கிலம் அனைவருக்கும் ஆங்கிலம் பகுதி 9இல் செயல் வினை வாக்கியங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது என்னன்னாக்கா ஏதோ ஒரு செயலை செய்வதை பற்றி எப்படி வாக்கியம் அமைக்கிறது என்று பார்ப்பது. இப்போ வாக்கியத்தில் ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது என்பது இருத்தல் வகை வாக்கியம். ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி வினையை செய்தது என்பது செயல் வினை வாக்கியம். இப்போ 9 பொருள்கள் இருக்கு. 3 காலங்களில் 4 விதமாக செயல்களை செய்யும். இப்போ 9 பொருள்கள் இடது பக்கம் போட்டிருக்கிறேன். இப்போ 12 டென்சஸ் அப்படின்னாக்கா 3 காலங்களில் 4 விதமாக வினை செய்யப்படுவது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் வினை எப்படி செய்யப்படுகிறது? சாதாரணமாக, தொடர்ந்து, வினை முற்றாக, தொடர் வினை முற்றாக. இன்று நாம் பார்க்க போகிறது 9 பொருள்கள் சாதாரணமாக கடந்த காலத்தில், நிகழ்காலத்தில், எதிர்காலத்தில் வினையை செய்தால் அதற்கு எப்படி வாக்கியம் அமைக்கிறது. இப்ப செயல் வினையில 2 வகையான செயல் வினைகள் இருக்கின்றன. ஒன்று பொதுவான செயல், நான் ஒரு வேலை செய்தேன். ஸோ இது பொதுவா ஏதோ ஒன்றை பற்றி சொல்வது. அடுத்து குறிப்பிட்ட செயல், நான் படித்தேன், போனேன், சாப்பிட்டேன். ஸோ இதுல படித்தல், போகுதல், சாப்பிடுதல் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வது. இப்ப வினை சொற்களுக்கு ஒரு அட்டவணை கொடுத்திருக்கிறேன். நிகழ்காலத்தில் டூ என்பது கடந்த காலத்தில் டிட் என்றும் எதிர்காலத்தில் will do என்று மாறும். அதுபோல சே என்பது சேட், will say. கோ என்பது வெண்ட், will go, இப்படி மாறும். இப்ப டூ என்பது பொதுவான செயல், மற்றவைகள் குறிப்பிட்ட செயல்கள், போகுதல், வருதல், சாப்பிடுதல், யோசித்தல், எடுத்தல், இப்படி. ஓகே. இப்ப பொதுவான செயல் அடிப்படை வினைச்சொல் டூ. இப்ப நம்ம பார்க்க போறது எப்படி செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக நிகழ்காலத்தில் செய்தால் டூ வினைச்சொல் டூ டஸ் வரும். கடந்த காலத்தில் செய்தால் டிட் வரும். எதிர்காலத்தில் செய்தால் will plus two வரும். வினைமுற்று வகையில செய்து முடித்து விடல் என்றால் டன். தொடர்வினை முற்றில் செய்து கொண்டு தொடர்வினை அண்ட் தொடர்வினை முற்றில் டூயிங் என்று வரும். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது சாதாரணமான வாக்கியங்கள் மட்டும்தான். இப்ப வினை சொற்கள் நிகழ்காலத்தில் அவன், அவள், அது ஒரு செயலை செய்தால் வினை சொல்லுடன் எஸ் அல்லது இஎஸ் சேரும். இப்ப பாருங்க, நான் செய்கிறேன், ஐ டூ.
இப்போ அவன் செய்கிறான் அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது? He does. அந்த டூ என்பது அவன், அவள், அது செய்யும்போது அது டஸ் என்று மாறுகிறது. அதே போல நான் செல்கிறேன், ஐ கோ அப்படின்னு சொல்றாங்க. அவன் செல்கிறான், he goes. அந்த கோஸ் என்பதை பிரிச்சோம்னாக்கா கோ பிளஸ் இஎஸ், நிகழ்கால வினைச்சொல்லுடன் இஎஸ் சேர்ந்திருக்கிறது. அவள் சாப்பிடுகிறாள், she eats. EAT eat கூட வெறும் எஸ் மட்டும்தான் சேருது. ஸோ இது நிகழ்காலத்தில் மட்டும் அவன், அவள், அதுக்கு இந்த மாதிரி மாறுதல் பெறும். கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் எல்லா பொருள்களுக்கும் ஒரே வினைச்சொல் தான் இருக்கு. இப்ப பாருங்க, குரூப் 1 நான் செய்கிறேன், ஐ டூ. அடுத்து குரூப் 3 நீ செய்கிறாய், நீங்கள் செய்கிறீர்களுக்கு you two. நாம் செய்கிறோம், நாங்கள் செய்கிறோம், we do. அவர்கள் செய்கிறார்கள், they do. இவை செய்கின்றன, these do. அவை செய்கின்றன, those do. இப்போ இங்க பாருங்க, குரூப் 1 அண்ட் குரூப் 3 இவை இரண்டிற்கும் ஒரே வினைச்சொல் டூ. அடுத்து குரூப் 2ல அவன் செய்கிறான், he does. அவள் செய்கிறாள், she does. அது இது செய்கிறது, it does, this does, that does அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப குரூப் 2க்கு மட்டும் இங்க வினைச்சொல் மாறுகிறது. இப்ப தமிழில் மொத்தம் எத்தனை வினைச்சொற்கள்? செய்கிறேன், செய்கிறாய், செய்கிறீர்கள், இப்படி 9 வினைச்சொற்கள். ஆங்கிலத்தில் நிகழ்காலத்தில் இரண்டே இரண்டு வினைச்சொற்கள் மட்டுமே உண்டு. அடுத்து கடந்த காலத்தில் நான் செய்தேன், I did. Group 3 நீ செய்தாய், நீங்கள் செய்தீர்கள், you did. நாம் செய்தோம், நாங்கள் செய்தோம், we did. அவர்கள் செய்தார்கள், they did. So அதே போல குரூப் 2ல பாருங்க, அவன் செய்தான், he did. அவள் செய்தாள், she did. அது இது செய்தது, it did. So தமிழில் வந்து இங்க எத்தனை வினைச்சொற்கள் இருக்கின்றன? 9. ஆனால் ஆங்கிலத்தில் கடந்த காலத்திற்கு ஒரே ஒரு வினைச்சொல் தான் இருக்கிறது. அதே போல எதிர்காலத்திலும் பாருங்க, G1 group 1ல நான் செய்வேன், I will do. Group 3ல நீ, நீங்கள், நாம், நாங்கள், அவர்கள், அவைகள், இவைகள் எல்லாருக்குமே will do தான் போடுவோம். அதே போல குரூப் 2 அவன், அவள், அது எதிர்காலத்தில் செய்வதை பற்றி சொல்லும் போது will do. இங்கேயும் பாருங்க, தமிழில் 9 வினைச்சொற்கள், ஆங்கிலத்தில் ஒரே ஒரு வினைச்சொல் மட்டுமே உண்டு. இப்ப இதை வந்து ஒரு சம்மரைஸ் பண்ணியிருக்கேன். Group 1 and group 2, okay, sorry, group 1 and group, இது குரூப் 3க்கு பதிலாக குரூப் 2ன்னு எழுதியிருக்கு. குரூப் 1 அண்ட் குரூப் 3 வந்து டூ வரும்.
குரூப் 2க்கு வந்து டஸ் வரும். அதே போல கடந்த காலத்தில் டிட் என்பது எல்லாருக்குமே குரூப் 1, குரூப் 2, குரூப் 3க்கு டிட் வரும். எதிர்காலத்தில் எல்லா குரூப்புக்குமே will do என்று வரும். இப்போ அடுத்து வந்து குறிப்பிட்ட செயல். குறிப்பிட்ட செயல்ல என்னது? வண்டி ஓடுறது, கார் ஓட்டுறேன், பூனை நடக்கிறது, அவள் படிக்கிறாள், பூனை பால் குடிக்கிறது, இப்படி குறிப்பிட்ட செயலை சொல்லுவது. இங்கேயும் பாருங்க, குரூப் 1க்கு நான் போகிறேன், ஐ கோ. குரூப் 3 நீ போகிறாய், நீங்கள் போகிறீர்கள், நாம் போகிறோம். இப்படி எல்லாருக்குமே குரூப் 1 அண்ட் குரூப் 3க்கு கோ சொல்லியிருக்கோம். குரூப் 2க்கு கோஸ் என்று சொல்லியிருக்கிறோம். அவன் போகிறான், அவள் போகிறாள், அது போகிறதுக்கு he goes, she goes, it goes. So இங்க வந்து தமிழில் வினை சொற்கள் 9, ஆங்கிலத்தில் கோ, கோஸ் என்று 2 வினை சொற்கள் உண்டு. அதுபோல கடந்த காலத்தில் குரூப் 1 I went, அதற்கு அதே போல குரூப் 3 நீ, நீங்கள், நாம், நாங்கள், அவை, இவை எல்லாருக்குமே வெண்ட் தான் வினை போட்டிருக்கும். அதே போல குரூப் 2 அவன், அவள், அது, போனான், போனான், போனது, இப்படி சொல்றதுக்கும் வெண்ட். ஸோ கடந்த காலத்தில் எல்லா பொருள்களுக்கும் ஒரே ஒரு வினைச்சொல் தான் உண்டு. அதே போல எதிர்காலத்தில் நான் போவேன், I will go. Group 3ல நீ போவாய், நீங்கள் போவீர்கள், நாம் போவோம், இப்படி எல்லாருக்குமே will go தான். அதே போல குரூப் 2 அவன் போவான், அவள் போவாள், அது போகும், இதற்கு he will go, she will go, it will go. So இங்கேயும் பாருங்க, எதிர்காலத்தில் ஒரே ஒரு வினைச்சொல் தான் இருக்கு. இப்ப இதை சம்மரைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்க, நிகழ்காலத்தில் மட்டும்தான் வினைச்சொல் மாறுகிறது. கோ என்பது கோஸ் என்று மாறும். கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் எல்லா சப்ஜெக்ட்ஸும் அல்லது எல்லா குரூப், 3 குரூப்னு சொன்னோம் இல்லையா, எல்லாத்துக்குமே ஒரே ஒரு வினைச்சொற்கள் தான். இப்போ மொத்தம் ஆங்கிலத்தில் தமிழில் எத்தனை வினைச்சொற்கள்? 3 காலங்களுக்கு 9 வகையான வினைச்சொற்கள் சேர்ந்தால் 27. ஆனால் ஆங்கிலத்தில் இருக்கிறது வெறும் 4 மட்டும்தான். இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு செயலை நிகழ்காலத்தில் செய்தால் டூ அல்லது டஸ் என்று போடுவோம். கடந்த காலத்தில் செய்தால் டிட் என்று சொல்வோம். எதிர்காலத்தில் செய்தால் will do என்று சொல்வோம். இப்ப இந்த கோ என்பது செல்லும் செயலை செய்தல். இதற்கு அதை அப்படியே அப்ளை பண்ணி பார்ப்போம். செல் என்ற செயலை நிகழ்காலத்தில் செய்தால் do plus go plus do, அதுக்கு கோ தான் போடுவாங்க. கோ பிளஸ் டஸ், அது வந்து கோஸ்.
அதே போல செல் என்ற செயலை கடந்த காலத்தில் செய்தால் கோ பிளஸ் did என்பது வெண்ட் என்று மாறும். அதே போல செல் என்ற செயலை எதிர்காலத்தில், சாரி இது வந்து கடந்த காலத்தில் செய்தல் போட்டிருக்கு, இது மூன்றாவது வந்து எதிர்காலத்தில் செய்வதற்கு என்ன சொல்லுவோம்? இது தவறு, கடந்த காலம் இல்ல, இது எதிர்காலம். ஸோ இதற்கு வந்து will plus கோ என்ன வரும்? Will go. இப்போ ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், வினை சொல்லுடன் நிகழ்காலத்தில் அவன் அவள் அது ஒரு வினையை செய்தால் எஸ் அல்லது இஎஸ் சேரும். கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் ஒரே ஒரு வினைச்சொல் மட்டுமே உண்டு. இப்போ பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, டூ என்பது he she it நிகழ்காலத்தில் he she இட்டுக்கு டஸ் என்றும், சே என்பது he she இட்டுக்கு சேஸ் என்றும் மாறுகிறது. இப்படி பல்வேறு உதாரணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இத்துடன் இந்த வகுப்பு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க.